த்ரிஷாவுடன் விமான பயணம், மனைவியை பிரிந்து விட்டாரா தளபதி விஜய்? குடும்ப நண்பர் சொன்ன அதிர்ச்சி தகவல். தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராக இருந்து தற்பொழுது அரசியல் கட்சி தொடங்கி ஒரு அரசியல் தலைவராக வலம் வருபவர் தான் தளபதி விஜய். வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவும் அவர் உள்ளார். ஒரு பக்கம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் மறுபக்கம் விஜய் தனது மனைவியை பிரிந்து விட்டார், அவர் இப்பொழுது தனியாகத்தான் இருக்கிறார் என்ற தகவலும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது குறித்து அவரின் குடும்ப நண்பர் சாந்தி கண்ணப்பன் விளக்கம் அளித்துள்ளார். விஜய் தனது மனைவி சங்கீதாவை பிரிந்து விட்டார். தற்பொழுது சங்கீதா லண்டனில் உள்ளார் என்று கூறி வருகின்றனர். அதேபோல் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் த்ரிஷாவுடன் தனி விமானத்தில் கோவா சென்றது உள்ளிட்ட நிகழ்வுகளும் குறித்து சர்ச்சை கருத்துக்களை இணையத்தில் பரப்பி வருகின்றனர். இதனால் விஜயை பிடிக்காதவர்கள் தான் இந்த தகவலை கடுமையாக வைரலாக்கி வரும் நிலையில் இந்த தகவல் உண்மையா, விஜய் தனது மனைவியை பிரிந்து விட்டாரா என்பது குறித்து அவரின் குடும்ப நண்பர் ஜெயந்தி கண்ணப்பன் வாவ் தமிழா யூடியூப் சேனலில் அளித்த பேட்டியில் ஒன்று அளித்துள்ளார். விஜய் சுயமாக சிந்திக்கக்கூடியவர், அவ்வளவு விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறார். சங்கீதா ரொம்ப அமைதியாக அழகான ஒரு குடும்ப தலைவி. அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று இருப்பார். அவரால் அவரது மாமனார் மாமியார் என யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. விஜயின் சினிமா வாழ்க்கையில் கூட இப்படி செய்யுங்கள் என்று எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டார். எனக்கு தெரிந்தவரை அவர் அமைதியான ஒரு நபர். மிகவும் நெருக்கமானவர்களிடம்தான் அவர் அதிகமாக பேசுவார். புகழ்பெற்ற ஒரு நடிகரின் மனைவி எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிதான் இருக்கிறார். தற்பொழுது தனது மகளின் படிப்பிற்காக சங்கீதா வெளியூரில் இருக்கிறார். நிறைய தம்பதிகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் வாழ்க்கையில் பிரிந்து போற தம்பதி இவர்கள் இல்லை. எந்த காலகட்டத்திலும் குழந்தைகளையும் மனைவியையும் பிரிய வேண்டும் என்ற எண்ணம் விஜய்க்கு வந்தது இல்லை என தீர்க்கமாக அவர் கூறியிருந்தார். மேலும் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் த்ரிஷாவுடன் சென்றார் என்ற செய்திகள் வெளியாகி இருந்தது. இதெல்லாம் ஒரு செய்தி இல்லை. இருவரும் சினிமாவில் இருக்கிறார்கள். சக நடிகை திருமணம், இதற்கு ஒன்றாக செல்வதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தன்னுடன் நடித்த நடிகைக்கு திருமணம், அதை தனது சக நடிகையுடன் விஜய் கலந்து கொண்டார், அவ்வளவுதான் என்று கூறியுள்ளார்.